Welcome to K M C roofing. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரத்தில் நாட்டுதுறை அப்படிங்கிறவருக்கு வீடு ப்ளஸ் போர்ட்டிகோவுக்கு கேரளா மாடல் ரூஃபிங் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதை பற்றி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோங்க. இந்த ரூஃபிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஓடு மற்றும் ஷீட் போட்டு, அதாவது உள்பக்கம் ஓடு போட்டும் மேல் பக்கம் ஓடு மாதிரி இருக்கிற ஜெர்மன் டைப் ஷீட்டு போட்டும் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதோட இன்டீரியர் பார்க்குறதுக்கு ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும். பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்லா ஹுட் ஃபினிஷிங்கில் இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் ரூஃபிங் சம்மந்தப்பட்டதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த ரூஃபிங்கை எப்படி அமைச்சிருக்கோம், என்ன என்ன டைப் ஆஃப் ரூஃபிங் இது, என்ன டைப் ஆஃப் மெட்டீரியல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம், எந்த அளவுக்கு பட்ஜெட் இதுக்கு வந்துச்சு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோ பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம கேஎம்சி ரூஃபிங் சேனலை மொத மொதல் புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ அதை பார்க்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோட்டோஸ்க்கான லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட அனைத்து ஃபோட்டோவும் பார்த்து தெரிஞ்சிக்கலாம். நீங்கள் இந்த வீடியோவை ஃபேஸ்புக் அல்லது இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மேலே ஃபாலோ ஆப்ஷன் இருக்கும். அந்த ஃபாலோ ஆப்ஷன் அழுத்தி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீக்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா வீடியோ அப்டேட் போட்டுகிட்டே இருப்போம். கேரளா மாடல் ரூஃபிங் சம்மந்தப்பட்ட அந்த வீட்டுக்கு சம்மந்தப்பட்ட ரூஃபிங்க்கு வீடியோ அப்டேட்ஸ் போட்டுகிட்டே இருப்போம். ஸோ நீங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே அப்படின்னா ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ வீடு வீடு கட்டுறவங்களுக்கு இந்த வீடியோ நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்குங்க. நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம் இந்த வீடியோ ஃபோர் கேல அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் மொபைலில் குவாலிட்டி கம்மியாக ஓடுது அப்படின்னா குவாலிட்டி அதிகப்படுத்தி ஃபோனை ஃபுல் ஸ்க்ரீன் மோடில் வச்சு பாருங்கள். பார்க்குறதுனால தெளிவான தோற்றத்தை கொடுக்கும். இந்த ரூஃபிங் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடியும் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ பார்க்குறது இது வந்து வீடாகவே கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரூமெல்லாம் கட்டி இதை வந்து வீடாகவே கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பர்பஸ்க்காகவும் இந்த ரூஃபிங் வந்து பண்ணி கொடுத்துருக்குறோம். வில்லேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பார்க்குறதுக்கு நல்லா அட்ராக்டிவாக குட் லுக்கிங் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ரெட் கலர் ஷீட் வந்து செலக்ட் பண்ணோம். ஸோ கஸ்டமரும் அதே ஓகே சொன்னார். ஏன்னா கிரே வேண்டாம், ரெட்டு போட்டால் பார்க்குறது நல்லா எடுப்பாக அந்த இடத்துல பார்க்குறதுக்கு அருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு பேவர் பிளாக்ஸ் எல்லாம் போட்டு டைல்ஸ் எல்லாம் போட்டு நீட்டாக பண்ணிட்டாரு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உள்பக்கம் மண்ணோடும் மேல் பக்கம் நம்மளோட ஜெர்மன் டைப் ஷீட்டும் போட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஓடு பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகாவில் மேனுஃபேக்சரிங் பண்ணுற ஓடு. பொதுவாக கேரளாவில் தானே ஓடு மேனுஃபேக்சரிங் ஆகும், அதை தானே ஃபேமஸ்ன்னு நல்லா நினைப்பீங்க. அது மிக மிகப்பெரிய தவறுங்க. ஏன்னா கேரளா ஓடு கர்நாடகாவோட கம்பேர் பண்ணுறப்ப கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்குது. அதாவது உடையும் தன்மை அதிகமாக இருக்குது. எப்படின்னா ஒரு ஒரு பத்து கிலோ வெயிட் இதில் வைக்கிறோம் அப்படின்னா அது ஒரு எட்டு கிலோலேயே உடஞ்சிரும். அது ஒரு பத்து கிலோ வெயிட் தாங்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கிறனால இந்த ஓடை வந்து நாங்கள் சஜஸ்ட் பண்ணி அங்கே கர்நாடகாவில் பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கெல்லாம் ரூஃபிங் கேட்குறாங்களோ அங்கெல்லாம் போட்டு கொடுக்குறோம். நம்மக்கிட்ட இருக்கிற இந்த ஓடு பார்த்திங்கன்னா படிகாரம் கலந்த ஓடு. இந்த படிகாரம் கலந்ததுனால என்ன அப்படின்னா மேல் பக்கம் ஹீட்டாக இருக்கிறப்ப உள்ளே வந்து கூலிங்காக இருக்கும், மேலே வந்து கூலிங்காக இருக்கும்போது உள்ளே வந்து கதகதப்பாக கதகதப்பாக இருக்கும். ஸோ மண்ணோட தன்மையே அப்படி தான். ஸோ இதில் வந்து படிகாரம் கலந்து வாங்கி வாங்குறதுனால அதோட இது பார்த்திங்கன்னா நேச்சர் வந்து அப்படியே இருக்குது. அடுத்ததாக நம்ம இதில் யூஸ் பண்ணிக்கிற மெட்டீரியல்ஸ் பற்றி பார்ப்போம். இதில் யூஸ் பண்ணிக்கிற பைப் பார்த்திங்க அப்படின்னா Apollo M S pipe one twenty G S M. அடுத்தது மேலே போட்டிருக்கிற இந்த ஓடு பார்த்திங்க அப்படின்னா கர்நாடகாவில் வாங்குற ஓடு, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ரெண்டு கிலோ வெயிட் ஓடுது, நல்லா ஸ்ட்ராங்கான ஓடுங்க. அடுத்து மேல் பக்கம் போட்டிருக்கிற ஷீட் பார்த்திங்க அப்படின்னா ஜெர்மன் டைப் ஷீட், அதாவது ஜெர்மன்லேருந்து இம்போர்ட் பண்ணி இந்த ஷீட் வந்து வாங்கி பண்ணிட்டு இருக்கோம். இதில் என்ன பெனிஃபிட்னா நம்ம ஊரில் இருக்கிற ஷீட்லாம் இரும்பும் அலுமினியம் கலந்தது. இந்த ஷீட் பார்த்தீங்கன்னா இரும்பு அலுமினியம் மெக்னீசியம் கலந்தது. மெக்னீசியம் அப்படிங்கிறது இரும்பு அலுமினியத்தை விட கொஞ்சம் காஸ்ட்லியான பொருள், கொஞ்சம் விலையும் அதிகம். ஸோ இந்த பொருளால் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இந்த ஷீட்டில் இருக்கிறதுனால இந்த ஷீட் வந்து துரு பிடிக்காம லாங் லைஃப் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற மேட் ஃபினிஷிங் பெயிண்ட்னால இந்த ஷீட்டு வந்து கலர் ஃபேடிங்கே ஆகாது. இதுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து வாரண்டி நாங்கள் கொடுக்குறோம். அடுத்ததாக இதில் யூஸ் பண்ணிக்கிற ஸ்க்ரூ எல்லாம் பார்த்தீங்கன்னா அலுமினியம் கோட்டட் ஸ்க்ரூ, அதாவது எல்லாமே அலுமினியம் ஸ்க்ரூ தான். ஸோ அதனால் இப்படி போடும்போது சீ ஸ்க்ரூ வந்து ஒரு கொஞ்ச நாள்லேயே வந்து சில்வர் ஸ்க்ரூ போட்டோம் அப்படின்னா துருப்பிடிச்சி காற்று அடிக்கும் போது கட்டாய் சீட்டு பறந்தே போயிடும். ஆனால் இந்த ஷீட்டு வந்து இந்த ஸ்க்ரூ வந்து துருப்பிடிக்காது. ஸோ அதனால் வந்து சீட்டு அப்படியே இருக்கும். எவ்வளோ விண்டு ஃபோர்ஸ் வந்தாலுமே அதை தாங்கி நிற்கும். இந்த சைடில் முகடு மாதிரி ஒயிட் கலரில் ஒரு ஏரோ ஷேப்பில் போட்டிருக்கோம் இல்லையா, அது பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் அப்பல்லோவோட அந்த ஷீட்டு தான். இது வந்து எல் ஃப்ளாஷிங் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ரெண்டு ஷீட்டையும் கனெக்ட் பண்ணி அந்த இடத்துல நடுவில் ஒரு கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு இந்த ஷீட்டு வந்து பயன்படுத்தியிருக்கோம். ஓவராலாக இதில் எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கட்டர்ஸ் கொடுத்துருக்கோம். கட்டர்ஸ் அப்படின்னா தண்ணி போகிற வாய்க்கால் அந்த பாத்தி வந்து கொடுத்துருக்கோம். அந்த பாத்தி தெரியாத மாதிரி தான் இந்த ஃப்ரண்ட்டில் அந்த ஒயிட் கலர் பூ டிசைன் வந்து கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா பிவிசி ஃபார்ம் போர்டு அப்படிம்பாங்க. தாம்சன் கம்பெனியோட மெட்டீரியல் வந்து அந்த ஃபார்ம் போர்டோட மெட்டீரியல் தான் நாங்கள் வந்து இந்த டிசைனாக யூஸ் பண்ணுறோம். சிஎன்சி லேசர் கட் பண்ணி அதுக்கப்புறம் இந்த டிசைனை வடிவமைச்சு இதுக்குன்னே ஸ்பெசிஃபிக்காக பண்ணி பண்ணுறோம். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெடிஷ்னலாக இருக்கிறப்ப அந்த ஷீட்டுக்கும் இந்த டிசைனுக்கும் அப்படியே ஃபுல்லாக மேட்ச் ஆகிடுங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டி வைஸ் நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணுறதே இல்லை. அதே மாதிரி ஃபினிஷிங் வைஸ் நீங்கள் வேலையை இப்போ பார்க்குறீங்கல்ல, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இந்த வேலை சரியாக இருக்குதா இல்லையா, இல்லை ஏதாவது க தூக்கிட்டு இருக்குதா, ஷீட் ஏதாவது பெண்டாக இருக்குதா என்ன அப்படிங்கிறது இதில் டீட்டெயிலாக உங்கள் வீடியோவில் பார்க்கும்போது தெளிவாக தெரிஞ்சிடும். ஸோ குவாலிட்டி வைஸ் எந்த பிரச்சனையும் இல்லை, ஃபினிஷிங் வைஸும் எந்த பிரச்சனையும் இல்லை. வேலை செய்கிறப்ப அந்த ஒழுக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியம். ஸோ இந்த வேலை செய்யும் போதும் நாங்கள் ஒழுக்கமாக அந்த வீட்டில் அந்த வீட்டுக்காரை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் நாங்கள் வந்து அந்த வேலையை செஞ்சு கொடுத்துட்டு வந்துருக்கிறோம். ஸோ இந்த மாதிரியான ரூஃபிங் உங்களுக்கும் போகணும் அப்படின்னா மினிமம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, நாங்கள் இந்த மாதிரியான ரூஃபிங் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து அமைச்சு கொடுத்துருவோங்க. கஸ்டமர் சைட்லேருந்து நீங்கள் எங்களுக்கு என்ன வேலை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா civil work, paint work, current வசதி, ஆளுங்க தங்கக்கூடிய வசதி. சிவில் ஒர்க் அப்படிங்கிறது ஏதாவது குழி எடுத்து காங்கிரீட் போகிறது, போஸ்ட் நிறுத்துற மாதிரி வருது அப்படின்னா, இல்லை மாடியில் வந்து காங்கிரீட் போகிற மாதிரி வருதுன்னா அந்த மாதிரியான சிவில் ஒர்க் வந்து பண்ணி கொடுக்கணும், சிமெண்ட் ஒர்க்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெயிண்ட் ஒர்க் அப்படிங்கிறது நாங்கள் பைப்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைமர் பண்ணிடுவோம். நீங்கள் வந்து பைப்புக்கு எனாமல் அடிச்சு கொடுக்கணும். உள்ளே போடுற ஓட்டுக்கு ஒரு பக்கம் வந்து பெயிண்ட் பண்ணிட்டா இந்த மாதிரி பார்க்குறது எல்லா ஓடும் ஒரே கலராக தெரியும். ஸோ அது இது ரெண்டும் உங்களோடது. பைப்புக்கு பெயிண்ட் அடிக்கிறதும் ஓட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறதும் உங்களோட ஸ்கோப்புங்க. அடுத்து எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் கரண்ட் எடுத்து வேலை செய்வோம். ஸோ அதுதான் வந்து எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிறோம். அடுத்தது ஒர்க்கர்ஸ் அக்கமடேஷன். இப்போ நாங்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் இப்போ சேலத்துலேருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் வந்து வேலை செஞ்சு தரோம். ஸோ அப்படிங்கிறப்ப எங்களால் வந்து ரூம்ஸும் எதுவும் பண்ணி பண்ண முடியாது. அந்த ஆன் சைட்லேயே வேலை செஞ்சு தங்கி வேலை செஞ்சால் தான் காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சு வேலையை ஸ்டார்ட் பண்ணி முடிச்சா தான் அந்த வேலையை வந்து குயிக்காக முடிக்க முடியும். ஸோ அதனால் வந்து எங்களுக்கு வந்து அந்த அக்கமடேஷன் அப்படிங்கிறது நீங்கள் கொடுக்கணும்.
அடுத்ததாக காஸ்ட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்களை கம்பேர் பண்ணுறப்ப எங்ககிட்ட ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அதிகமாக தான் இருக்கும். அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் குவாலிட்டியாக வேலை செய்கிறோம், ஃபினிஷிங்காக வேலை செய்கிறோம், ஆன் டைமில் வந்து முடிச்சு தந்துடுறோம். ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லிகிட்டே இருக்கலாம், அவ்வளோ மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம். ஸோ மற்றவங்களை கம்பேர் பண்ணுறப்ப எங்ககிட்ட பத்து ரூபா கூட தாங்க. எனக்கு வந்து காசு பத்து ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்ல, வேலை நீட்டாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் நாங்கள் வந்து அந்த வேலையை செஞ்சு கொடுக்குறோங்க.